மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசியில் நம்ம இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பயத்தோடையே வந்து இந்த மேசராசிக்காரர்கள் வந்து இருக்காங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலேயே வந்து முதல் நாளே வந்து புதன்கிழமையில வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேசராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆண்டாக அமைய போகுதுங்க. மேசராசி நேயர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்து ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து இது இருக்குது. பழைய வாகனத்தை மாற்றி நீங்கள் வந்து புதிய வாகனத்தை வந்து நீங்கள் எடுக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். மகிழ்ச்சி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால ஒரு ஐ ஐம்பது நாட்களுக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஜனவரி தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மார்ச் இருபத்தொம்போது வரை தொழில் லாபம் கொஞ்சம் சுமாராக தான் வந்து இந்த மேசராசி நேயர்களுக்கு இருக்கும். ஏன்னா மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து லாபத்தினுடைய உச்சத்துக்கு நீங்கள் நீங்கள் வந்து போயிடுவீங்க. இந்த மூன்று மாதங்களுக்கு ஒரு புதிய முயற்சி வந்து நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த இரண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மே இந்த மேசராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது எப்படியாவது முன்னேறலான்னு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுமே முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு கொஞ்சம் முன்னேற்றம் வந்தனா கூட போதும், அதுக்காக நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் வந்து மேக்ஸிமம் இந்த மேசராசிக்காரர்கள் தான் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. கடந்த இரண்டு வருடமாக வந்து நான் எவ்வளவோ காசு சம்பாரிச்சிட்டேன், நிறைய லட்சம் சம்பாரிச்சேன், ஆனால் வந்து என் கையில் காசே நிற்க மாட்டேங்குது. நான் வந்து கடன் பிரச்சனையால் ரொம்பவே வந்து சிக்கி தவிக்கிறேன். வீட்டில் நிம்மதியாக தூங்க கூட முடியல, நைட்டு தூங்கவே முடியல. இந்த மாதிரி கடன் பிரச்சனையால் நிறைய நான் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஏதாவது வந்து வழி பிறக்குமா? எனக்கு வந்து கடன் பிரச்சனை மட்டும் ஓரளவுக்கு நிம்மதியாக முடிச்சு விட்டுனா போதும், நான் நல்லபடியாக நிம்மதியாக தூங்குவேன், குடும்பத்தோடு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய ராசிக்காரர்களாக தான் வந்து இந்த மேச ராசிக்காரர்கள் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பதிலை வந்து கொடுக்க போகிறாரு. அதனால வந்து இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண்டாக அமைய போகுதுங்க. உடல் ரீதியாக வந்து பல பிரச்சனைகளை வந்து இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து கடந்த இரண்டு வருடமாக வந்து அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த மாதிரி வந்து உடல் ரீதியாக எல்லா பிரச்சனையுமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே வந்து சுபமாகவும் இருக்க போகுதுங்க. திருமணமே நான் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன், எனக்கு வந்து ஜாதகம் பார்த்துட்ருக்கேன், எனக்கு திருமணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய மேசராசி நேயர்கள் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து கைகூட அதிக வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்களை வந்து அடைக்கக்கூடிய வழி பிறக்கும். அது வந்து அந்த ஆண்டவனை பார்த்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்து உங்களுடைய கடன் அனைத்துமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து முற்றிலும் வந்து அடைச்சி உங்களுடைய வாழ்க்கையை வந்து அழகாக நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. காதலிப்பவர்கள் வந்து சிறந்த ஆண்டாக வந்து இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமாக இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக வந்து காதலி சொல்லலாமா வேண்டாமா ஒரு பயத்தோடையே வந்து இந்த மேசராசிக்காரர்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டில் வந்து நீங்கள் காதலை வந்து வெளிப்படுத்தும் போதும் கண்டிப்பாக அந்த காதல் வந்து நிச்சயமாக வந்து கைகூட வாய்ப்பு இருக்குதுங்க. மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு குரு வந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூணாம் இடத்துக்கு போகிறதுனால பண கஷ்டம் ஓரளவுக்கு நீங்கும். உங்களுக்கு முதல் ஒரு மூன்று மாதங்கள் மட்டும்தான் வந்து பண கஷ்டத்தை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பண கஷ்டத்தில் கஷ்டப்பட்டீங்களோ அதே அளவு வந்து அந்த முதல் மூன்று மாதங்கள், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இது இதுக்கு மட்டும் ஓரளவு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குருவோடைய பார்வை டைரெக்டாக உங்கள் மேலே வந்து வரதுனால கண்டிப்பாக வந்து பணம் வரவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், செலவு வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் வந்து யாருமே பயப்பட தேவை கிடையாது. மேசராசி நேயர்கள் என்னடா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த மாதிரியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையுமே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்புவீங்க. அந்த மாதிரி புலம்பல் வேண்டாம். முதல் மூணு மாதங்கள் மட்டும்தான் அந்த ஒரு பண கஷ்டங்கிறது இருக்க போகுது. உங்களுடைய பேச்சில் வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்க. யாரிடமே வந்து வாக்கு கொடுக்காதீங்க. நான் உங்களுக்கு அதை பண்ணி தரேன், இதை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி யாரிடமே வந்து வாக்கு கொடுக்காதீங்க. சப்போஸ் அது உங்களால் வந்து நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், மனசங்கடங்களை வந்து கொண்டு வருது. அதனால் வந்து இந்த மாதிரி வாக்குகளை யார்ட்டையுமே கொடுக்காதீங்க. இந்த மேசராசி நேயர்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷமாகவே வந்து கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை வந்து தரக்கூடியதாக இல்லாமல் தான் இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாமே வந்து நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செழிப்பாக நீங்கள் வந்து வாழ போகிறீங்க. சனி பகவான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை எந்த அளவுக்கு கொடுத்தாரோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து மார்ச் மாத தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லது பண்ணி விட்டுருவார். அதனால பார்த்தீங்கன்னா முதல் ஒரு மூன்று மாதங்கள் மட்டும் உங்களுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அந்த கஷ்டத்தை மட்டும் நீங்கள் எப்படியாவது தாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் உங்களுக்கு வெற்றி பெற்ற ஆண்டாக வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. இந்த மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம், நம்மளால் வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையுமே வந்து அடைய முடியல, கடந்த இரண்டு வருஷமாக வாழ்க்கையில் எப்படியாவது கொஞ்சமாவது முன்னேறி ஒரு கடனை கட்டி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா அதுக்கு கூட இந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்குது. எல்லா பிரச்சனையுமே வந்து இந்த மேசராசிக்காரர்கள் தான் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைச்சதுன்னா போதும் அப்படின்னு சொல்லி டெய்லியுமே வந்து புலம்பக்கூடிய ராசிக்காரர்களாக தான் வந்து இந்த மேசராசிக்காரர்கள் இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நினைக்கிறது என்ன, அட கர்மா வந்து கர்மாவாக ஒரு வேளை இருக்குமோ, நம்ம வந்து இதை கர்மா பண்ணதுனால அதனோட தீவினையை தான் வந்து இந்த ஆண்டு வந்து நமக்கு இவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுக்குதோ அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு குருவோடைய பார்வை வந்து இல்லாதனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ கடன் பிரச்சனை, இவ்வளோ உடல் ரீதியாக பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்து இருந்துட்டு இருந்தது. மார்ச் மாதத்துலேருந்து குருவோ குருவோட பார்வை வந்து டேரெக்டாக உங்கள் மேலே வந்து வரதுனால கண்டிப்பாக ஒரு முதல் ஒரு மூன்று மாதங்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத லெவலில் வந்து இந்த மேசராசிக்காரர்கள் வந்து வாழ போகிறாங்க. மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு மிகப்பெரிய சிக்கலை கொண்டாந்து விட்டுருது. நாம் நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து அவசரத்தில் ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. அதாவது வந்து யார்ட்டையுமே டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது. வீட்டில் வந்து மனைவிட்டையோ பெற்றோர்கிட்டையோ யார்ட்டையுமே டிஸ்கஸ் பண்ணாத நீங்களாக பட்டு ஒரு சுய சிந்தனையில் இது பண்ணால் கரெக்டாக வரும் அப்படின்னு நீங்கள் வந்து டிசிஷன் எடுத்து நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த லாஸ் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சுய சிந்தனை வேண்டாம். கூட இருக்கீங்ககிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நீங்கள் கேட்டு இது பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அவங்களோட அட்வைஸ் எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த செயலை வந்து நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து அதிகமாக ஆபத்து வரக்கூடியது யாருனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களாலையும் உற்றார் உறவினர்கள் மூ மூலமாக தான் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ஆபத்துங்கிறது வரப்போகுதுங்க. ஏன்னா இந்த மேசராசிக்காரர்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து குடிக்கு தான் நிறைய பேர் வந்து அடிமையாக இருக்கீங்க. அந்த குடியை மட்டும் எப்படியாவது விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு படி மேலேயே போகலாம். அந்த குடிக்கும் போதைக்கும் நிறைய நண்பர்கள் வந்து அடிமையாக இருக்கீங்க. அதை மட்டும் எப்படியாவது தவிர்த்து, அதாவது வந்து கெட்ட நண்பர்களுடைய சவகாசத்தை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கிட்டு வாழ்க்கையில் வந்து ஃபேமிலியோட டைம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து வரப்போகுது. நிறைய பேர் குடிக்க அடிமையாகி வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து கடைசியில் வந்து மேசராசிக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு வந்து கடைசியாக வந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து அது அது எல்லாமே விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய வேலை, ஃபேமிலி இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து ஒரு படி நீங்கள் மேலே போய் மற்ற ராசிக்காரங்களை விட இந்த மேச ராசிக்காரர்கள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மேச ராசிக்காரர்களை வந்து ஈஸியாக வந்து நம்ம ஏமாற்றிடலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஏமாறக்கூடிய ஒரு ராசிக்காரரில் தான் இந்த மேச ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா பணம் கொடுத்து நிறைய பக்கம் வந்து ஏமாந்துருப்பாங்க. தெரிஞ்சவங்களே சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து ஒரு ஐயாயிரம் கொடு, ரெண்டாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடுன்னு சொல்லி வாங்கிடுவாங்க. ஆனால் வந்து போய் கேட்கவும் மாட்டாங்க, விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுருவாங்க. ஆனால் அவங்களும் மறந்துடுவாங்க, இவங்களும் மறந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஒரு ஏமாளித்தனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்களாக தான் மேச ராசிக்காரர்கள் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது கொஞ்சம் விவரமாக இருந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி பணப்பிரச்சனையில வந்து எதையுமே உள்ளே சிக்காதீங்க. யார் கேட்டாலும் இவங்க கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சுய சிந்தனையை நீங்கள் இது பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் கொடுங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நிறைய பக்கம் வந்து அமௌண்ட்டு பிரச்சனையில் நிறைய பேர் இந்த மாதிரி லாக் ஆகியிருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானும் சனி பகவானும் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு இவங்க ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ண போகிறதாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து முதல் ஒரு மூணு மாதம் மட்டும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப் அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத வெற்றியை நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவான் கோயில் இருந்தது அப்படின்னா அங்கே போயிட்டு உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிடுங்க. அப்படி உங்களுடைய ஊரில் வந்து குரு பகவான் கோயில் இல்லை அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு வாரத்தில் இரண்டு மட்டம் போய் உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு வந்து உங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்து ஒரு வாரம் வாரம் ஒரு மூணு நாலு வாரத்துக்கு வந்து நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணி இது இருந்துக்குங்க. அப்புறம் மேசராசிக்காரில் வந்து நான் புதிதாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமா, பண்ணால் லாஸ் ஆயிருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பயத்திலே இருப்பீங்க. மொதல் மூணு மாதத்துக்கு வந்து நீங்கள் எதையுமே வந்து பண்ண வேணாம். மார்ச் மாதத்துக்கு பிறகு நீங்கள் தொட்டது எல்லாமே கண்டிப்பாக வந்து தங்கமாக தான் மாறும். அதனால் வந்து நீங்கள் எதாக இருந்தாலும் முதல் ஒரு மூணு மாதம் கழித்து நான்காவது மாதத்துலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த நீங்கள் தொடங்கக்கூடிய அத்தனையுமே வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகலாம். ஒரு சில மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்கிறதுல வந்து அதிகமாக இருக்கீங்க. அதாவது வீண் ஆடம்பர செலவு வேணாம், நம்மளுடைய தேவைக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அவங்க அது வச்சுருக்காங்க, நான் இது வாங்கணும், நான் அவங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு சொல்லி அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணியே வந்து இந்த மேசராசிக்காரர்கள் வந்து ரொம்பவே வந்து கீழே போயிடுறாங்க. மேலே வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அடுத்தவங்களை பார்க்காதீங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஒருத்தங்கிட்ட கார் இருக்குது, உங்களுக்கு வந்து கார் தேவையாக இருக்காது, நீங்கள் ரெண்டே பேர் தான் இருப்பீங்க, உங்களுக்கு பைக்கே போதும், இருந்தால் நான் கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வீண் செலவு எல்லாமே போட்டு கம்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி கம்பேரிங்லாம் எதுவுமே பண்ண வேணாம். உங்களுடைய அடிப்படை தேவைக்கு எது வேணுமோ அதை மட்டும் நீங்கள் பண்ணிக்கிங்க.